நீங்கள் தினசரி ரிப்போர்ட்ஸான கேஷ் புக், பேங்க் புக் போன்றவற்றை காண்பதற்கு டிராக்கில் உள்ள ரிப்போர்ட்ஸ் மெனுக்கு சென்று டெய்லி ரிப்போர்ட்ஸை தேர்வு செய்யவும். இதில் day book, cash book, bank book உள்ளது. டே புக்கில் ஆரம்ப தேதி மற்றும் முடியும் தேதியை குறிப்பிட்டு என்டர் அழுத்தினால் நீங்கள் அந்த நாட்களில் செய்த அனைத்து பரிவர்த்தனைகளும் பட்டியலிடப்படும். இதேபோல் நீங்கள் கேஷ் புக் மற்றும் பேங்க் புக்கை டெய்லி ரிப்போர்ட்ஸில் இருந்து அறிந்து கொள்ளலாம். லெட்ஜர் புக் பார்ப்பதற்கு அக்கவுண்ட்ஸ் புக்குக்கு சென்று லெட்ஜர் புக்கை தேர்வு செய்யவும். தேவையான பார்ட்டியை தேர்வு செய்து அவர்களிடம் செய்த பரிவர்த்தனைகளை மாதம் வாரியாக காண்பிக்கப்படும். ஏதேனும் ஒரு மாதத்தை தேர்வு செய்தால் அந்த மாதத்தில் நடத்தப்பட்ட பரிவர்த்தனைகள் தேதி வாரியாக காண்பிக்கப்படும். உங்களது வாடிக்கையாளர்கள் அல்லது விநியோகஸ்தர்களின் நிலுவைத் தொகையை காண ரிப்போர்ட்ஸில் உள்ள அவுட்ஸ்டாண்டிங்க்கு சென்று அவுட்ஸ்டாண்டிங் ரிப்போர்ட்டை தேர்வு செய்யவும். இதில் கஸ்டமர் மற்றும் சப்ளையர் அவுட்ஸ்டாண்டிங்க்கு சுருக்கமாகவும் விரிவாகவும் காணப்படும். அது மட்டுமின்றி ஏரியா, ரெப், கஸ்டமர் வாரியாகவும் நிலுவைத் தொகையை காணலாம். ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டுமெனில் ரிப்போர்ட்ஸை தேர்ந்தெடுத்து ஃபில்டர் ஆப்ஷனை பயன்படுத்தவும். நிலுவை ரிப்போர்ட்டில் வரிசை எண், பில் எண், பில் அமௌண்ட், வாடிக்கையாளரின் பெயர், பில் தேதி, பெற்றுக்கொண்ட அமௌண்ட், பேலன்ஸ் அமௌண்ட் என தகவல்கள் இருக்கும். இதில் மாற்றம் செய்வதற்கு F4 அழுத்தி காலம் ஆபரேஷனுக்கு சென்று காலம் ஹைட் ஷோ வை தேர்ந்தெடுங்கள். தேவைப்படும் காலங்களை டிக் செய்யவும். தேவையில்லா காலங்களை டிக் செய்யாமல் விடவும். F2 click செய்து F4 அழுத்தி சேவ் கரண்ட் செட்டிங்ஸை தேர்வு செய்யவும். வங்கி ரிப்போர்ட்ஸை பார்க்க பேங்கிங் செக் ரிப்போர்ட்ஸ்க்கு செல்லவும். ரிசீட் பேமெண்ட்ஸ் ரிப்போர்ட்டை இங்கு காணலாம்.
அதுபோக trial balance, profit and loss மற்றும் பேலன்ஸ் ஷீட்டும் எங்களிடம் உள்ளது. நீங்கள் ரிப்போர்ட்ஸை மெனு சர்ச்சில் இருந்தும் பெறலாம். உதாரணத்திற்கு அவுட்ஸ்டாண்டிங் என டைப் செய்யவும். அது சம்பந்தமான ரிப்போர்ட்ஸ் காண்பிக்கப்படும். இதில் உங்களுக்கு தேவையான ரிப்போர்ட்ஸை தேர்ந்தெடுங்கள்.